இன்றைய பாசுரம் வந்து திருப்பாவை பதிமூன்றாம் பாசுரம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானே கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. புள்ளும் சிலம்பின காண் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய். The one who killed Bakasura, that Krishna. The one who killed cunning Ravana, that Rama. All our friends have gathered in unison. It's Friday, Thursday is all gone. Birds chirp, dawn adorned, please see. O beautiful-eyed maiden, we happily beckon. Feeling blissful to sing his name, we gather. But you are acting sleepy. Late already, get up better. மிகவும் ஒரு அற்புதமான பாசுரம். புல் அப்படிங்கிறது வந்து இருமுறை சொல்கிறார்கள் ஆண்டாள் நாச்சியார். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை. இங்கே இருக்கிற அந்த பொல்லா அரக்கன் அப்படிங்கிறது வந்து முதல்ல வந்து பகாசுர வதத்தை சொல்கிற போலும், கிள்ளி களையிறது அப்படிங்கிறது வந்து ஹிரண்ய கசிபுவை கொன்றது, அந்த நிருசிம்ம அவதாரத்தை சொல்வது போலவும், ஆனால் வந்து ஒரு புல் ஜட்டாயுவை வந்து ஆல்மோஸ்ட் அதையும் அந்த விங்ஸை வந்து கட் பண்ண யாரு, ராவணன், அவனை கொன்றது. ராமர் வந்து ஜட்டாயுக்கு இறுதி சம்ஸ்காரம் பண்ணிட்டு பரம பக்தையான பக்தனான ஜடாயுவை கொன்ற ராவணனை கொல்வது, அந்த புல் அப்படிங்கிறதும் எடுத்துக்கலாம். ஹிரண்யகசிபுவை கொன்றது, பகாசுரனை கொன்றது, பல அரக்கர்கள் வச்சு கள்ளத்தனமாக நடந்துகிட்ட ராவணனை கொன்றது. பொல்லா அரக்கன் என்கிற இந்த இந்த பர்டிகுலர் ஃப்ரேஸ் வந்து நிறைய விஷயத்துக்கு ராவணனுக்கே பொருந்தும். என்ன வந்து ஒரு கப்பலா கப்பலை வந்து செப்பரேட் பண்ணுறவங்க தான் ரொம்ப பொல்லாதவங்க இருக்கிறதுலே. ஏன்னா வந்து ஒரு இருவர் திருமணம் முடிந்து மனம், உடல், தன்னுடைய உணர்வுகள் எல்லாத்துமா யுனைடெடாக இருக்கிறவங்கள பிரிக்கிறதுங்கிறது மகா பாவங்களில் ஒன்று. அது வந்து கள்ளத்தனமாக பிரிக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட கள்வன், அப்படிப்பட்ட ஒரு கன்னிங் அரக்கர்களே ரொம்ப மோசமான அந்த மாயத்தன்மையுடைய ராவணன், அவனை கொன்றவன்.
இந்த மாதிரி எல்லா அதர் அதர்மத்தையும் கொன்ற நம் எம்பிரானை பாடுறதுக்கு நாங்களாம் ரெடி ஆயிட்டோம். பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார். வெள்ளிக்கிழமையும் வந்தாச்சு பாருங்க, இன்றைக்கும் வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமையும் வந்தாச்சு, வியாழன் போயாச்சு. ஸோ அது எந்த மாதிரி நாளில் ஆண்டாள் அதை வந்து பாடுறாங்க அப்படின்னு. வெள்ளி எழுந்த வியாழம் உறங்கிற்று. புள்ளும் சிலம்பின காண், பேர்ட்ஸ் எல்லாம் சர்ப் பண்ணுறது எல்லாம் காலம் காலையிலங்கிறது வந்து நமக்கு அறிவிச்சாச்சு இல்லையா? போதரி கண்ணினாய், ரொம்ப அழகான கண்களை உடையவளே, அதனால்தான் கண்ணன் உன் மீது பிரியமாக இருக்கிறான். ஓ பாகவதோத்தம பெண்ணே, சாதாரண பெண்ணா நீ, ரொம்ப அழகி வேற. குள்ள குளிர குடைந்து நீராடாதே. நம்ம எல்லாரும் சேர்ந்து அவனை பாடுறது, இப்படிப்பட்டவனை பாடுறது, அதர்மத்தை எழு என்னது அதர்மத்தை தகர்த்தியவன், அதர்மத்தை ஒழித்தவன், இப்படிப்பட்ட அந்த கண்ணனை, அந்த ராமனை, அந்த நரசிம்மனை நம்மள வந்து பாடுறதுக்கு ரெடி ஆயிட்டோம். ஆனால் நீ என்ன பண்ற? நீ தூங்கிட்டு இருக்க. குள்ள குளிர குடைந்து நீராடாதே அப்படிலாம் பண்ணாம நீ என்ன பண்ற? தூங்கிட்டு இருக்க. பள்ளி கிடத்தியோ, ஏன் நீ தூங்குற பாவாய்? ஓ பெண்ணே, நீ நன்னாளால் இந்த மாதிரி நம்ம பாடணும், நம்ம எம்பெருமானை நினைக்கணும் என்கிற நன்னாளை மறந்து மறப்பதை போல் நடித்து நீ உறங்கிக் கொண்டு இருக்கிறாய். கள்ளம் தவிர்த்து, நீ இந்த மாதிரி செல்ல குறும்பெல்லாம் பண்ணி கள்ளமா பண்றல்ல, அதை தவிர்த்து கலந்தேலோ ரெம்பாவாய், சீக்கிரம் எங்களோட சேர்ந்து பாடம்மா. உன்னுடைய உன்னுடைய பக்தி வந்து எந்த நிலைன்னு எங்களுக்கு தெரியும். நீயும் சேர்ந்து பாடும்போது தான்மா அந்த விரதம், அந்த காத்தியாயினி நோன்பு அது நிறைவு பெறும். அதனால நீ வந்து இப்படிப்பட்ட கண்ணனை, இப்படிப்பட்ட நிருசிம்மனை, இப்படிப்பட்ட ராமனை, அந்த எம்பெருமானை, பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் எல்லா விதமான கிரீச்சர்ஸ்க்கும் எல்லா விதமான செடி கொடி எல்லாத்துக்கும் வந்து ரட்சிப்பவர், ரக்ஷகன் ஆகிய எம்பெருமான் ஆகிய நாராயணனை நம்மளாம் வந்து பாடணும். தயவு செஞ்சு எழுந்துக்கோமா அப்படின்னு சொல்லும் ஒரு அருமையான பாசுரமாக இது அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.